நீ இப்ப கொடுத்த வாழ்க்கைய நீ பண்படுத்தி பாதுகாத்துக் கொள்ளும் பொழுது நீ நினைக்காத வாழ்க்கையை கர்த்தர் உனக்கு தருவார். நினைக்காத தூரத்தை கர்த்தர் உனக்கு தருவார். எட்டாத உயரத்தை உனக்கு தருவார். ஆண்டவர் சொல்றாரு, கிடைத்திருக்கிற கொஞ்சத்தை நீ உண்மை இல்லாமல் இருப்பாயானால் கிடைக்காத காரியத்தை குறித்து நீ எப்படி விசுவாசிக்க முடியும்? உனக்கு கொடுத்திருக்கிற கொஞ்ச காரியத்தின் மேல உனக்கு நம்பிக்கை இல்ல, விசுவாசம் இல்ல. நீ விசுவாசித்து கர்த்தர் மேல நம்பிக்கை வைத்து நீ அதை பண்படுத்தாவிட்டால் தேவன் வைத்திருக்கிற மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் நமக்கு எப்படி கிடைக்கும்? இன்னைக்கு கீழ்ப்படியாமையில நீங்க விழுந்து போனாலும் நாளைக்கு ஆண்டவர் சமூகத்துல முழு மனதோட உண்மையா போய் நின்னீங்கன்னா அவர் மன்னிக்கிறதுக்கு ஆயத்தமா இருக்கிறார். அது உண்மைதான், அது உண்மைதான். ஆனா தேவன் உங்களை வைத்த அந்த பொசிஷனுக்கு நீங்க தகுதி இல்லாம போயிருவீங்க. இருக்கீங்களா? நான் சொல்றது புரியுதா? உங்களை மன்னிச்சிருவாரு, உங்களுக்கு பரலோகம் இருக்குது, அதெல்லாம் உண்மைதான். ஆனா தேவனுடைய மைண்ட்ல வச்ச அந்த உயரத்தை நம்மளால எட்ட முடியாது. கீழ்ப்படியாம போகும்போது மன்னிக்கப்படும் போது, கீழ்ப்படியாம போகும்போது மன்னிக்கப்படும் போது, இப்படியே தான் போயிட்டு இருக்கும். ஆனா கர்த்தர் கொடுத்த வார்த்தையின்படி உங்களை நீங்க மாற்றிக்கொண்டு அதன்படி நடக்கும் பொழுது, அதிலே உறுதியாய் நிற்கும் பொழுது, உங்களை தேவன் எந்த உயரத்துக்கு கொண்டு போகணுமோ அந்த உயரத்துக்கு கர்த்தர் உங்களை கொண்டு போவார். அதுதான் நான் இங்க சொல்றேன். உங்களை ஏன் நம்ம ஏன் நம்முடைய வழியை பண்படுத்தணும், நாம ஏன் நம்முடைய வாழ்க்கையை பாதுகாத்துக் கொள்ளணும் தெரியுமா? நம்ம போக வேண்டிய தூரம் வெகு தூரம் இருக்கிறது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படணும்னா அவர் என்ன சொல்லுகிறாரோ அதை செய்யுங்க. நிறைய மனுஷன் நிறைய சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, காதுல வாங்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்ல. அவர் என்ன சொல்லுகிறாரோ அதை செய்யறதுக்காக தான் நம்ம இருக்கிறோம். ஒரு ஆமென் சொல்லுங்க. நம்முடைய வழி, நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படணும் அப்படின்னா அவர் சொல்றதை நம்ம செய்யணும். நிறைய பேர் ஆலோசனை கொடுக்குறாங்கல்ல, அப்படி செய் இப்படி செய். அவர் என்ன சொல்லுகிறாரோ, வசனத்தோட ஒத்து போகிறதா, வார்த்தையோட ஒத்து போகிறதா செய்வோம். ஜாடியில இருக்கிற தண்ணியை மொண்டு கொடுக்க சொல்றாரு, அற்பமா இருக்குல்ல. நீங்க கர்த்தர் சொல்றதை செஞ்சு பாருங்க, அற்பமானதெல்லாம் அற்புதமாய் மாறும். உங்க தலையை கர்த்தர் உயர்த்த வல்லவரா இருக்கிறார். உங்க தலையை கர்த்தர் உயர்த்த வல்லவரா இருக்கிறார். மனுஷன் பார்க்கிற விதமாய் அவர் உங்களை பார்ப்பது இல்லை. மனுஷன் ஆயிரம் சொல்லுவான் தம்பி, மனுஷன் ஆயிரம் சொல்லுவான். என்ன துரைராஜனே, சரீரம் ஆயிரம் சொல்லும், ஆவி என்ன சொல்லுது? ஆமென்னு சொல்லுங்க. உங்களோட பலவீனங்கள் எல்லாம் கர்த்தர் மாற்றுவார், மாற்றுவார். தேவனால் கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை. மனுஷன் சொல்றத காதுல வாங்காதீங்க. முன்னாடி ஒருத்தர் உங்க கையை பிடிக்கிறதுக்கு ரெடியா இருக்கிறார். ஆமென்னு சொல்லுங்க. முன்னாடி உங்க கையை பிடிக்கிறது, நீங்க தடுமாறி விழாம உங்க கையை தாங்கி பிடிக்க அவர் வல்லவரா இருக்கிறார். மனுஷன் சொல்றதையே நம்ம காதுல வாங்கிட்டு இருந்தோம்னா நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கை ரொம்ப பலவீனமாயிடும். தேவனோடு இருக்கிற ஒரு இணைப்பு சரியா இருக்காது, அந்த இணைப்பு கட்டாகும். மனுஷன் சொல்றதை நீங்க மைண்டுக்குள்ள வச்சிருந்தீங்கன்னா நீங்க செய்ய வேண்டிய காரியம் கட்டாகும், இருக்காது. அங்க ஒரு ஜெப வாழ்க்கை இருக்காது. அங்க பிசாசு என்ன பண்ணுவான்னா அதிகமா உங்களை குழப்புவான், உங்களை ஒரு நிம்மதியாவே இருக்க விட மாட்டான். மனுஷன் சொல்றதை காதுல வாங்கி அவன் பின்னாடி போனீங்கன்னா அதுதான் நடக்கும். கர்த்தர் சொல்றதை நினைச்சீங்கன்னா அற்பமான காரியங்கள் ஆசீர்வாதமாய் முடியும். சொல்லுங்க, பச்சை தண்ணி மதுரமான திராட்சை ரசம் எப்படி மாறுது பாத்தீங்களா? தித்திப்பு இல்லாத ஒரு தண்ணி மதுரமான ஒரு தண்ணியாய் மாறினது. உங்க வாழ்க்கையை மதுரமாய் மாற்ற கர்த்தர் வல்லவரா இருக்கிறார்.
உங்க வழியை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். அல்லேலூயா சொல்லுவீங்களா? யோசேப்பை பார்த்து ஆண்டவர் சொன்னாரு, உன் அண்ணன்கள் எல்லாரும் உன்னை தலை வணங்குவாங்க, தலை வணங்குவாங்க, உன் தாய் தகப்பன் உனக்கு தலை வணங்குவாங்க. ஆனா அவன் வாழ்க்கை தலை குனியக்கூடிய இடத்துல அடிமைக்கு மேல அடிமை, அங்கதான் அவன் கிடந்தான். ஆனா ஒண்ணு சொல்லவா, கொடுத்த தரிசனம் ஒரு நாளும் மாறவே இல்லை, அது நடந்துச்சு. உங்க சூழ்நிலைகளை பார்த்து நீங்க பயந்து போய் நிக்காதீங்க. 1000 பேர் எதிர்மறையானதை பேசினாலும் ஒரே ஒரு ஆள் நேர்மறையானதை பேசுறாங்க, ஒரே ஒரு ஆள், அந்த ஒரு ஆள் கையை பிடிச்சுக்கோங்க, நீங்க வளருவீங்கிற, நீங்க வளருவீங்க.